முன்னாள் கிரிக்கெட் வீரரும் யுவராஜ் சிங்கின் தந்தையுமான yograj singh shreyas ஐயரை கடுமையாக விமர்சித்துள்ளார். கடந்த ஜூன் 3ஆம் தேதி நடைபெற்ற IPL இறுதிப் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் மோதின. இந்த போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணியின் கேப்டன் ஸ்ரேயாஸ் பந்துவீச்சை தேர்வு செய்தார். இதனை அடுத்து முதலில் பேட்டிங் ஆட வந்த RCB அணியின் தொடக்க ஆட்டக்காரர் பிலிப் சால்ட் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி உடனடியாக அவுட் ஆகி வெளியேறினார். இறுதியாக RCB அணி 20 ஓவருக்கு 9 விக்கெட்டுகளை இழந்து 190 ரன்களை எடுத்திருந்தது. 191 ரன்களை இலக்காக கொண்டு களமிறங்கிய பஞ்சாப் அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களான பிரப்சிம்ரன், பிரியான்ஷ் ஆர்யா சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தவில்லை. முதலில் விக்கெட்டை தொடர்ந்து களமிறங்கிய ஜோஷ் இங்கிலீஷ் அதிரடியாக விளையாடி குருணால் பாண்டியாவின் பந்து வீச்சில் அவுட்டாகி வெளியேறினார். அவரை தொடர்ந்து வந்த ஸ்ரேயாஸும் 2 பந்துகளில் 1 ரன் மட்டுமே எடுத்து அவுட் ஆகினார். இதனால் பெங்களூரு அணி 6 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதன்முறையாக IPL கோப்பையை வென்றது. இந்நிலையில் முன்னாள் கிரிக்கெட் வீரரான yograj singh ஸ்ரேயாஸ் ஆடிய அந்த ஷாட் ஒரு கிரிமினல் அஃபென்ஸ், அது செக்ஷன் 302 கீழ் வரும் என்று என் நண்பர் அசோக் மன்கட் தெரிவித்தார். அந்த ஆட்டத்திற்கு தண்டனையாக 2 மேட்சுகள் ஸ்ரேயாஸை தடை செய்ய வேண்டும். இதனை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அதற்கு மன்னிப்பே கிடையாது என்று மிகவும் கடுமையாக சாடியுள்ளார்.